செகண்ட் ஒன், ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தி நான்கு நாட்களில் முடிப்பார். ஏ மற்றும் பி ஆகியோர் ஒன்றாக இணைந்து ஒரு வேலையை ஆறு நாட்களில் முடிப்பார் எனில் பி என்பவர் தனியாக எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்றாங்க. இப்போ இப்போ கொடுத்துருக்கிற டேட்டாவை நம்ம எழுதிக்கலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க? A equal to twenty four, correct தானே? A equal to twenty four, okay. அடுத்து சரி டுவெண்ட்டி ஃபோர். அடுத்து பி ஈக்குவல் டு எவ்வளவு? சிக்ஸ். சரி சரி ஏ ப்ளஸ் பி, ஏயும் பியும் சேர்ந்து எத்தனை நாள் முடிப்பாங்க? ஆறு நாளில் முடிப்பாங்க. இப்போது இது ரெண்டுக்கு நான் எல்சிஎம் எடுக்கிறேன். சரி, இருந்தாலும் இங்கே எக்ஸ்பிளைன் இருக்குது, இருந்தாலும் தனியாக எழுதுறது உங்களுக்கு புரியும், அதனால சொல்கிறேங்க. இப்போ இருபத்தி நாலுக்கும் ஆறுக்கும் எல்சிஎம் எடுக்க போகிறேன். ஓகேங்களா? நான் எவ்வளோ சாக்லேட் கொடுத்துருப்பேன் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்கேன்? எல்சிஎம் எடுங்க நான் சொன்னேன். இப்போது எல்சிஎம் எடுக்க நான் shortcutt என்ன சொன்னேன்? பெரிய நம்பர் என்னன்னு பாருங்கள். பெரிய நம்பர் என்ன? இருபத்தி நான்கு. இருபத்தி நாலு மற்ற நம்பரால் வகுப்படுமான்னு பாருங்க. ஆறால் வகுப்படுமா? வகுப்படும். அப்படி வகுப்படுச்சுன்னா அதுதான் எல்சிஎம். ஓகே, அப்போ இருபத்தி நாலு தான் இங்கே எல்சிஎம். அப்போ எத்தனை நான் சாக்லேட் கொடுத்துருப்பேன்னா இருபத்தி நான்கு சாக்லேட் நான் கையில் கொடுத்துருப்பேன். ஓகே, இப்போது ஏ வந்து ஒரு எத்தனை நாளில் வேலையை முடிப்பார்? இருபத்தி நாலு நாளில் வேலையை முடிச்சிருவார். ஓகேங்களா? அப்போ இருபத்தி நாலு நாளில் இருபத்தி நாலு ஜாக்கெட்டு சாப்பிட்டு முடிக்கிறார். ஓகேவா? நான் கொடுத்தது எவ்வளவு? இருபத்தி நாலு ஜாக்கெட்டு. அது ஏ மட்டும் வேலை செஞ்சாருன்னா இருபத்தி நாலு நாளில் சாப்பிட்டு முடிச்சிருவார். கிளியராக புரியுதா? அப்போது ஏ வந்து ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா தானே சாப்பிட முடியும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா சாப்பிட்டா தான் இருபத்தி நாலு ஜாக்கெட்டு இருபத்தி நாலு நாளில் சாப்பிட்டு முடிச்சிருவாரு. கரெக்ட். ஏயும் பியும் சேர்ந்து ஆறு நாளில் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. எதை? இந்த இருபத்தி நாலு ஜாக்கெட்டை. அப்போ ஒரு நாளைக்கு நாலு நாளாக சாப்பிடலாமா? ஆறு நாங்க இருபத்தி நாலு. ஓகே, இப்போ கவனிங்க, ஏவால் ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் தான் சாப்பிட முடியும்? ஒரு சாக்லேட் தான் சாப்பிட முடியும். ஆனால் பியும் சேர்ந்தா நாலு சாக்லேட் சாப்பிட முடியும். ஓகேவா? ஏவால் ஒரு சாக்லேட் தான் சாப்பிட முடியும். ஆனால் பி அவங்களோட சேர்ந்தா எத்தனை சாக்லேட் சாப்பிட முடியும்? நாலு சாக்லேட் சாப்பிட முடியும். அப்போ பி எத்தனை சாக்லேட் சாப்பிட்ருப்பாரு? மூணு மூணாக சாப்பிட முடியும். கரெக்டாக புரியுதா உங்களுக்கு? ஏ வந்து ஒரு சாக்லேட் சாப்பிடுவாரு, நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நாலு சாக்லேட் சாப்பிட்றாங்க. அப்போது பி வந்து எத்தனை சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்ருப்பாரு? மூணு சாக்லேட் சாப்பிட்டுருப்பாரு. ஓகேவா? அப்போ பியால் ஒரு நாளைக்கு மூணு மூணாக சாப்பிட முடியும். கரெக்ட். இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பியால் ஒரு நாளைக்கு எத்தனை? மூணு மூணாக சாப்பிட முடியும். இப்போது பி மட்டும் நீங்கள் வேலைக்கு வராரு. ஓகேவா? அவர் கையில் நான் எத்தனை எழு எல்சிஎம் அளவு இருபத்தி நாலு. அவர் கையில் நான் இருபத்தி நாலு ஜாக்கெட் நான் கொடுத்துறேன். ஓகேவா? பி மட்டும் வேலைக்கு வராரு, அவர் கையில் நான் இருபத்தி நாலு ஜாக்கெட்டை கொடுத்துட்றேன். ஆனால் பியால் ஒரு நாளைக்கு மூணு மூணாக சாப்பிட முடியும். கரெக்ட் தானே? ஓகே, அப்போ எத்தனை மூணு இருபத்தி நாலு? எட்டு மூணு இருபத்தி நாலா? அப்போ ஒரு நாளைக்கு மூணு மூணாக சாப்பிட்டாருன்னா எத்தனை? எட்டு நாள் இருபத்தி நாலு ஜாக்கெட் சாப்பிட்டு முடிச்சிருவார். அப்படி இல்லைன்னா பி தான் வேணும். சாப்பிட வேண்டிய அளவு அளவு இருபத்தி நாலு, அது மேலே அவர் ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடிய அளவு அளவு மூணு. ஸோ அது கீழே. புரியுதா உங்களுக்கு? யாரோட யாரோட கேள்வியை கேட்குறாங்களோ அவங்க ஒரு நாள் சாப்பிடக்கூடிய அளவால் கீழே வகுத்துட்டாலே நம்மளுக்கு டைரெக்டாக ஆன்சர் வந்துடும்.